மறைந்த நடிகரும் தேமுதிக கட்சி தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவருடைய ஆன்மா சாந்தியடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ரசிகையுடன் அஜித் போட்டிருக்கும் குத்தாட்டம் வீடியோ தான் தற்போது இணையதளத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. தமிழ் சினிமா உலகில் தொண்ணூறு காலகட்டத்தில் தொடங்கி தற்போது வரை தனது கடுமையான உழைப்பினால் உயர்ந்து அல்டிமேட் ஸ்டார் என்ற அந்தஸ்துடன் ஜொலித்து கொண்டிருப்பவர் தான் அஜித். இவருடைய நடிப்பில் வெளிவந்த படங்கள் எல்லாமே ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் அதிக வசூலையும் பெற்றிருக்கிறது. அந்த வகையில் கடைசியாக அஜித் நடிப்பில் வெளியான படம் தான் துணிவு. இந்த படத்தை இயக்குனரான வினோத் இயக்கியிருந்தார். இந்த படம் கலவையான விமர்சனத்தை பெற்றிருந்தது. இதனை அடுத்து அஜித் அவர்கள் ஏ கே சிக்ஸ்டி டூ படத்தில் நடிக்கிறார். இந்த படத்தை முதலில் விக்னேஷ் சிவன் தான் இயக்கியிருந்தது. அதற்கான அறிவிப்புகள் எல்லாமே வெளியாகியும் இருந்தன. பின் இந்த படத்திலிருந்து விக்னேஷ் சிவன் விலகிவிட்டார் எனவும் கூறப்பட்டது. அதன் பின்னர் Ajith A K sixty two படத்தை இயக்குனரான மதில் மதில் திருமேனி இயக்க இருப்பதாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளியானது. பின் இந்த படத்திற்கு விடாமுயற்சி எனவும் பெயரிடப்பட்டிருந்தது. இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக த்ரிஷா நடிக்கிறார். இவர்களுடன் இந்த படத்தில் சஞ்சய் தத், ஆரவ், அர்ஜுன் தாஸ், அருண் விஜய், ரெஜினா உள்பட பல நடிகர்கள் நடிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுனும் நடிப்பதாக கூறப்படுகிறது. மங்காத்தா படத்திற்கு பிறகு இந்த படத்தில் இருவரும் மீண்டும் இணைந்திருக்கிறார்கள். இதனால் இந்த படத்தின் மீது ரசிகர்கள் மத்தியில் அதிக எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் இந்த படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் கதையாக இருப்பதாகவும் சில இடங்களில் எமோஷனல் காட்சிகளும் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த படத்தினுடைய முதற்கட்ட படப்பிடிப்பு அர்பைஜான் நாட்டில் நடைபெற்று இருக்கிறது. ஆனால் கடந்த மாதம் இந்த படத்தின் கலை இயக்குநரான மிலன் மாரடைப்பால் இறந்துவிட்டார். இவருடைய இழப்பு அஜித் உட்பட பலரையும் சோகத்தை ஏற்படுத்தி இருந்தது. எல்லோரும் படப்பிடிப்பு நின்றுவிடும் என எதிர்பார்த்தார்கள். ஆனால் விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பு மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இரண்டு மாதங்கள் ஓய்வில்லாமல் நடைபெற்ற இந்த படத்தினுடைய முதற்கட்ட படப்பிடிப்பு முடிவடைந்தும் இருக்கிறது. இதனால் ஓய்விற்காக அஜித் குடும்பத்துடன் துபாய் சென்றும் இருக்கிறார். பின் தன்னுடைய மனைவியான ஷாலினி, மகன், மகள்களுடன் புத்தாண்டை சிறப்பாகவும் கொண்டாடியிருக்கிறார். மேலும் அஜித் துபாயில் குடும்பத்துடன் ஜாலியாக கப்பலிலெல்லாம் சுற்றி பார்த்து இருக்கிறார்கள். அப்போது அஜித்தை பார்த்த ரசிகர்கள் தல தல என ஆர்வ ஆர்ப்பாட்டத்துடன் செய்திருக்கிறார்கள். அப்போது அஜித் கப்பலில் இருந்து கொண்டே கையசைத்தும் இருக்கிறார். இந்நிலையில்தான் அஜித் போட்டிருக்கும் குத்தாட்டம் வீடியோ தான் தற்போது சோசியல் மீடியாவில் பயங்கரமான ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. அதாவது புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது அஜித் அவர்கள் பெண் ரசிகையுடன் சேர்ந்து நடனமாடி இருக்கிறார். இதை அங்கிருந்தவர்கள் பார்த்து ஆரவாரத்துடன் கைத்தட்டி உற்சாகமும் செய்திருக்கிறார்கள். தற்போது இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாகி வரும் நிலையில் விஜயகாந்தின் இறப்புக்கு வர நேரமில்லை, இதற்கு மட்டும் நேரம் இருக்கிறதா என தற்போது பலரும் விமர்சனம் செய்து அஜித்தை திட்டியும் வருகிறார்கள்.